ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்க முத்துமாரியம்மன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சுமங்கலி குத் விளக்கு பூஜைன்னு சொன்னாங்க.
இல்லாதவாறு யார் மேலேயும் சுற்றாத வண்ணம் அந்த தீபாராதனையை கீழே வச்சுங்க.
அதனால தாங்க நம்ம வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும்
புஷ்பத்தை கையில எடுத்துங்க. பிள்ளையார வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
பாருங்கள், இதை நீங்களுமே பாருங்கள்.
ஓம்.
தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம்.
இப்போ தாங்க ஆரமே ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் எப்போ முடியும்னு தெரில.
தேவியே உனக்கு நமஸ்காரம்.
இப்போ
இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே, எங்கும் ஒளிதரும் திருவிளக்கே, லட்சுமி உனக்கு நமஸ்காரம். லட்சுமி உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே, தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவி உனக்கு நமஸ்காரம். தேவி உனக்கு நமஸ்காரம். மங்கள ஜோதியாய் திருவிளக்கே, மாலையில் ஒளிதரும் திருவிளக்கே, காலையில் ஒளிதரும் திருவிளக்கே, சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம். சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே, தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே.
நாங்கள் கொஞ்ச நேரம் தாங்க பார்த்தோம், அதுங்காட்டி வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நைட் ஆயிடுச்சு. சாமி ஊர்வலம் வர ஆரம்பிச்சிச்சுங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ இடம் இருக்கவே ரொம்ப லைட் வெளிச்சத்தில் சாமி தெரியல, கிட்ட வந்தோடனே பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாமி தெரியும், பார்த்தீங்களாவே தெரியும். இப்போ வந்து நம்ம தெருவில் ரெண்டு வாட்டி வரும். இப்போ ரிட்டன் போயிட்டு திரும்ப பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் சாமி. ஃப்ரைடே ஃப்ரை ஃப்ரைடே வந்து இது வந்து ஜனவரி மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை பொங்கல்லாம் வைப்பாங்களாம். அதனால தாங்க நாங்களும் போயிருந்தோம், பார்த்தாச்சு. இந்த டே வந்து நல்லா ஜாலியாக போச்சு. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் எப்படி நடக்கும்ன்ட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.